Balamurugan Real Estate, நான் உங்கள் பாலமுருகன் பேசுகிறேங்க. இப்போ ஒரு லேண்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கரா பூமி ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. தார் ரோடு பேஸே இந்த பூமி வந்துடுங்க. ஊர் ஒட்டுன மாதிரியே இந்த பூமி வந்துடுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா கிணறா சர்வீஸாக எதுவும் கிடையாதுங்க. ரெண்டு ஏக்கரா எம்டி லேண்டுங்க. நம்ம வாங்கி வேணுன்னா போர் போட்டு சர்வீஸ் வாங்கி விவசாயம் பண்ணலாமுங்க. வேறு பர்பஸ்க்கும் உங்களுக்கு சூட்டபிள் ஆகுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த மாதிரி இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட்டு மேலே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ரெண்டு ஏக்கராக்கு பார்த்தீங்கன்னா முந்நூறு அடி தார் ரோடு பேஸ் வருங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா இந்த பூமி ஒட்டுன மாதிரியே ஊர் வந்துருங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா தோப்பு வருங்க. மறுபடியும் ஒரு சைடு தோப்புங்க. வட ஒரு சைடு தார் ரோடு பேஸ் வந்துருங்க. வடக்கு பார்த்த மாதிரி இந்த பூமி அமைஞ்சிருக்குங்க. நல்லா செம்மண் பூமியே வந்துருங்க. தண்ணி சோர்ஸும் இந்த ஏரியா நல்லா இருக்குங்க. பத்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பூரா செக் டேமு, ரெண்டு மூணு செக் டேம் பக்கத்துலேயே இருக்குதுங்க. இந்த பூமியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா நாற்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் பூமி பிடிச்சிருந்ததுன்னா நேரில் வாங்க, இன்னும் கூட குறைச்சே பேசலாமுங்க. பூமி பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தொண்ணூத்தாறு இருபத்தொம்போது எட்நூற்றி நாற்பத்தி நாலு இரநூத்தி எழுபத்தேழு. நன்றி, வணக்கம்.